வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்முடைய உற்சாக சினிமாஸ்ல எந்த பதிவை பத்தி பார்க்க போறோம்னா, சின்ன திரையில அறிமுகமாகி வெள்ளி திரையில கலக்கி வந்த நகைச்சுவை நடிகரான ரோபோ சங்கர் பார்த்தீங்கன்னா உடல்நல குறைவால தற்போது காலமாயிருக்காரு. அவருடைய மறைவுக்கு பார்த்தீங்கன்னா பலரும் அஞ்சலி செலுத்தி வராங்க. அவருடைய திரைப்பட பயணத்தை பற்றி சில சுவாரஸ்யமான பதிவுகளை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ரோபோ சங்கரை பற்றி சில சுவாரஸ்யமான தகவல்களை இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். சின்ன திரையில பார்த்தீங்கன்னா ரொம்பவே பிரபலமான ரோபோ சங்கர் தாங்க. சினிமாவில் அறிமுகமாகி பல படங்கள்ல நகைச்சுவை கதாபாத்திரங்களை நடித்து தனக்குனே தனி ரசிகர்களின் பட்டாளத்தை உருவாக்கி வச்சிருக்காருங்க. கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மஞ்சக்காமாலை நோயால பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று மீண்டு வந்திருக்காரு. இந்த நிலையில தொடர்ந்து நடிப்புல தீவிர கவனம் செலுத்தி வந்த ரோபோ சங்கர் தாங்க படப்பிடிப்பு தளத்திலே மயங்கி விழுந்திருக்காருங்க. இதையடுத்து தனியார் மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வந்த ரோபோ சங்கர் தற்போது பார்த்தீங்கன்னா சிகிச்சை பலன் இல்லாம நோ நேற்று இரவு காலமாயிருக்காரு. அவருக்கு வயது பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறு வயதே தாங்க ஆகுது. ரோபோ சங்கருடைய மறைவு பார்த்தீங்கன்னா அவரது குடும்பத்தினருக்கு மட்டும் இல்லைங்க, திரையுலகினர் மற்றும் ரசிகர்களிடையே பார்த்தீங்கன்னா பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி வருது. ரோபோ சங்கருடைய மறைவு பார்த்தீங்கன்னா அவருடைய குடும்பத்தினருக்கு மட்டும் இல்லைங்க, திரையுலகில் ரசிகர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்குது. ரோபோ சங்கர் தன்னுடைய உடல்நிலையை சரியாக கவனித்து கொள்ளன்னு அவருக்கு நெருங்கிய வட்டாரத்துல பேசப்பட்டு வருதுங்க. மேலும் அவர் பார்த்தீங்கன்னா கல்லீரல் செயலிழந்ததால தான் ரோபோ சங்கர் சிகிச்சை பலனில்லாம உயிரிழந்ததாகவும் மருத்துவமனை தரப்புல தெரிவித்திருக்காங்க. ரோபோ சங்கருடைய உயிரிழப்பும் கல்லீரல் நோய்களினுடைய தீவிரத்தை பார்த்தீங்கன்னா சரியான சிகிச்சையின் முக்கியத்துவத்தை இந்த ஒரு நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்பவே உணர்த்தி வருதுங்க. அவருக்கு ஏற்பட்ட கல்லீரல் நோய் எதுவாக இருக்குன்னு பார்த்தா கல்லீரல் கொழுப்பு நோய் இரண்டு வகைகளாக சொல்றாங்க. அதுல ஒண்ணு பார்த்தீங்கன்னா ஆல்கஹால் சார்ந்த கொழுப்பு கல்லீரல் நோயின்னு, ஆல்கஹால் அல்லாத கொழுப்பு கல்லீரல்னு இதுல இரண்டு வகை இருக்குதாங்க. அதிகப்படியான மது அருந்துவதால் ஏற்படுத்துதுங்க இந்த கொழுப்பு. இது மது உடலுக்கு தேவையற்றாத நச்சுக்களை செயல்படுவதால கல்லீரல் அதை வெளியேற்ற முயலுதுங்க. இதனால் கல்லீரல் செல்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சேதமடையுது, கொழுப்பு படிந்து வீக்கத்தை ஏற்படுத்தி இருக்குது. இது மேலும் சேதமடைவதால பார்த்தீங்கன்னா ஆல்கஹாலிக் ஹெப்படைட்டிஸ் உருவாகலாங்க. இன்னொரு வகை பார்த்தீங்கன்னா ஆல்கஹால் அல்லாத கொழுப்பு கல்லீரல் நோய் என்ன சொல்றாங்க. இது பார்த்தீங்கன்னா மது அருந்தாதவர்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த நோய் வந்து இதற்கான காரணம் இன்னும் முழுமையாக கண்டறியலையங்க. ஆனால் உடல் பருமன், வயிற்று பகுதியில கொழுப்பு சேர்க்கைன்னு, இரண்டாம் வகை சர்க்கரை நோயின்னு, உயர் கொலஸ்ட்ரால், முறையற்ற உணவு முறை, பதப்படுத்தப்பட்ட உணவுகள் அதிகமாக எடுப்பதுன்னு போன்றவை முக்கிய காரணமாகவும் தான் சொல்றாங்க. தொடக்கத்துல பாத்தீங்கன்னா இந்த நோயினுடைய அறிகுறிகள் எதுவுமே தெரியாதான். முற்றிய நிலையில பாத்தீங்கன்னா சோர்வு, பலவீனம், வயிற்று வலின்னு, மஞ்சக்காமாலை, வயிற்று நீர் கோர்த்தல்னு போன்ற அறிகுறிகளை ஏற்படுத்துவாங்க. இதற்கு மருத்துவருடைய ஆலோசனையுடன் உடனடியாக சிகிச்சை மேற்கொள்வது ரொம்பவே அவசியம்னு சொல்லப்படுதுங்க.
இதனால் பார்த்தீங்கன்னா கல்லீர பாதிப்பால தான் நடிகர் ரோபோ சங்கரும் இறந்திருக்காருங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இவருடைய இறப்புக்கு பலரும் ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவிச்சு வராங்க. இவருடைய நடிப்பு பயணம் எப்படி தொடங்குச்சுன்னு பார்த்தீங்கன்னா டிவியில ஒளிபரப்பான நகைச்சுவை நிகழ்ச்சியில தாங்க. ரசிகர்களினுடைய கவனத்தை ஈர்த்த ரோபோ சங்கர் பின்னால தீபாவளி திரைப்படத்தின் மூலம் வெள்ளி திரைக்கு அறிமுகமாயிருக்காரு. மாரி, விஸ்வாசம் உள்ளிட்ட பல்வேறு படங்கள்ல பார்த்தீங்கன்னா நகைச்சுவை வேடங்களை நடித்து வந்திருக்காரு. பின்னர் தாங்க குணச்சித்திர கதாபாத்திரங்களும் கலக்க தொடங்கியிருக்காருங்க. அம்பி என்ற படத்துல கதாநாயகனாக நடித்திருக்காருங்க. இந்த படம் விரைவில் ரிலீஸுக்கு வர காத்திருந்திருக்கு. மேலும் பார்த்தீங்கன்னா கட்டுமஸ்தான உடல் கொண்ட ரோபோ சங்கர் சில மாதங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மஞ்சக்காமலை நோயால கடுமையாக பாதிக்கப்பட்டு இருந்திருக்காரு. பின்னர் சிகிச்சையின் மூலமாக தாங்க மீண்டு வந்த அவர் பழையபடி படங்கள்ல நடிக்க தொடங்கியிருக்காரு. முன்பு போல உடல் நலமும் தேறி வந்ததுன்னு பலரும் நம்பினாங்க. ஓரிரு நாட்களுக்கு முன்பாக பார்த்தீங்கன்னா சென்னையில படப்பிடிப்பு நடந்திருக்கு. ரோபோ சங்கரும் பார்த்தீங்கன்னா படப்பிடிப்பிலே ரொம்ப மயங்கி விழுந்திருக்காரு. உடனடியாக அவரை பெருங்குடியில இருக்கக்கூடிய தனியார் ஆஸ்பத்திரியில சிகிச்சைக்காக அனுமதித்திருக்காங்க. நீர்ச்சத்து குறைபாடு, ரத்த அழுத்தம் காரணமாக தான் மயங்கி விழுந்ததாக தெரிய வந்திருக்குதுங்க. தொடர்ந்து அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்திருக்குது. இதற்கிடையில அவரது உடல்நிலை நேற்று மோசம் அடைந்திருக்குதுங்க. வென்டிலேட்டருடன் கருவியோட தாங்க டாக்டர்கள் அவருக்கு தீவிர சிகிச்சை அளித்து வந்திருக்காங்க. இந்த நிலையில சிகிச்சை பலன் இல்லாம நேற்று இரவு அவர் உயிரிழந்திருக்காரு. அவருக்கு வயது பார்த்தீங்கன்னா நாற்பத்தாறு தாங்க. ரோபோ சங்கருக்கு பிரியங்கா என்ற மனைவியும் இந்திரஜா என்ற மகளும் இருக்கிறாங்க. ரோபோ சங்கருடைய மறைவுக்கு பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் மு க ஸ்டாலின், எதிர்க்கட்சி தலைவர்கள் எடப்பாடி பழனிசாமின்னு நடிகரும் எம்பியுமான கமல்ஹாசன் உள்ளிட்ட அரசியல் தலைவர்கள், திரையுலக பிரபலங்கள்னு தொடர்ந்து இரங்கலை தெரிவித்து வராங்க. மேலும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பார்த்தீங்கன்னா ரோபோ சங்கர் உடலுக்கு நேரில் சென்று அஞ்சலி செலுத்திருக்காருங்க. ரோபோ சங்கருடைய உடலுக்கு திரையுலகினர்னே தொடர்ந்து அஞ்சலி செலுத்தி வராங்க. நடிகர்கள் பார்த்தீங்கன்னா தாமு, தனுஷ், விஜய் ஆண்டனி, டாக்டர் மனோன்னு, கவிஞர்னு பலரும் தங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சு வராங்க. மறைந்த நடிகர் ரோபோ சங்கருடைய உடல் பார்த்தீங்கன்னா இன்று மாலை நான்கு மணி அளவுல தாங்க சென்னை வளசரவாக்கத்துல தகனம் செய்யப்பட உள்ளதுன்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. இவருடைய மறைவுக்கு பார்த்தீங்கன்னா பல திரைப்பட பிரபலங்கள் இரங்கல் தெரிவித்து வராங்க. அந்த வகையில பார்த்தீங்கன்னா நடிகர் சிலம்பரசுருமி தன்னுடைய எக்ஸ் பதிவுல என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, நடிகர் ரோபோ சங்கர் அவர்கள் மறைந்த செய்தி கேட்டு ரொம்பவே வருத்தம் அடைந்தேனோ, எப்போதுமே சிரிப்பை பரிமாறிய ஒரு மனிதரை இப்படி இழந்துட்டோமேன்னு ரொம்பவே வேதனையை தெரிவிச்சுக்காருங்க. அவர் மறைவு பார்த்தீங்கன்னா திரையுலகத்திற்கும் ரசிகர்கள் இதயங்களுக்கும் பெரும் இழப்புன்னு தெரிவிச்சிருக்காரு. என்றும் நம்மள வாழக்கூடிய அவரின் சிரிப்பு நினைவாக தான் இருக்க போகுதுன்னு சொல்லியிருக்காரு. அவருடைய ஆத்மா சாந்தடிய இறைவனை பிரார்த்திப்பதாகவும் சொல்லியிருக்காருங்க. குடும்பத்தினருக்கு என் ஆழ்ந்த இரங்கலை தெரிவிப்பதாகவும் சொல்லியிருக்காரு. தமிழ் திரையுலகில் பார்த்தீங்கன்னா முன்னணி நகைச்சுவை நடிகர்களை ஒருவராக தான் இந்த ரோபோ சங்கர் கலக்கி வந்திருக்காருங்க. கடந்த சில வருடங்களாக உடல்நல குறைவால் அவதிப்பட்டு வந்த ரோபோ சங்கர் நேற்று இரவு பார்த்தீங்கன்னா காலமாயிருக்காரு. இவருடைய மறைவு ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி வருது. கமலஹாசனுடைய மிகப்பெரிய ரசிகராக பார்த்தீங்கன்னா இவர் திரையுலகில் இருபத்தி ரெண்டு ஆண்டுகளாக இயங்கி வந்திருக்காருங்க ரோபோ சங்கர். ஒரு படம் கூட கமலஹாசனுடன் இணைந்து நடிக்கவில்லைன்னு ரொம்பவே ஆசைப்பட்டிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு தாங்க முதல் திரையுலகில் இயங்கி வந்த ரோபோ சங்கர் வந்து விஜய் டிவியில அது இது எது நிகழ்ச்சிக்கு பிறகுதாங்க தமிழ்நாட்டை மிகவும் பிரபலமாக தொடங்கியிருக்காரு. ரோபோ சங்கருடைய திறமையை பல முறை பார்த்தீங்கன்னா கமலஹாசனும் பாராட்டி வந்திருக்காருங்க. ரோபோ சங்கர் வளர்ந்து வந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கமலஹாசனும் படங்கள் நடிப்பதை குறைத்து கொண்டதாலுமே ரோபோ சங்கரால் கமலஹாசனுடன் இணைந்து நடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. கமலஹாசனுடைய மிகப்பெரிய ரசிகராக இருந்திருக்காரு இவருமே. கடைசி வரையுமே பார்த்தீங்கன்னா கமலஹாசனுடன் இணைந்து நடிக்க முடியவில்லைன்னு ரொம்பவே ஆதங்கத்தோடு தான் இருந்து வந்திருக்காரு. சமீபத்தில் நடந்த இளையராஜா பாராட்டு விழாவில் கூட பார்த்தீங்கன்னா கமலஹாசனுடைய காலில் விழுந்து ரோபோ சங்கர் வந்து ஆசீர்வாதம் வாங்கியிருக்காருங்க. கமலஹாசனுடன் இணைந்து நடிக்க வேண்டும்னு ரோபோ சங்கரனுடைய ஆசை பார்த்தீங்கன்னா கடைசி வரை நிராசையாகிவிட்டதுன்னே சொல்லலாம். தன்னுடைய அபாரமான நடிப்புன்னு உடல் மொழி வசன உச்சரிப்பால ரசிகர்களை கவர்ந்தவர் தாங்க இந்த ரோபோ சங்கர். மிமிக்ரியிலும் பார்த்தீங்கன்னா அசத்தலான திறமை கொண்டவராக இருந்து வந்திருக்காரு. விஜயகாந்த் போன்று பல மேடைகளில் பார்த்தீங்கன்னா அசத்தலாக பேசி ரசிகர்களுடைய பாராட்டுகளை வென்றவர் தான் இவர். மறைவிற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இரங்கல் தெரிவித்திருக்காரு. மேலும் பார்த்தீங்கன்னா திரைப்பட நடிகர்கள் பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன், விஜய் ஆண்டனி, ராதா ரவி, பாலா, எம் எஸ் பாஸ்கர், பாடகர் மனோ உள்ளிட்ட பலரும் நேரில் சென்று பார்த்தீங்கன்னா அஞ்சலி செலுத்தி வராங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நடிகர் ரோபோ சங்கர் பற்றி பல தகவல்களை அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.